கர்த்தருடைய பிரசநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு நம்ம தியானிக்கிற வசனம் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று ஒன்றுலேருந்து பதினாலு. இதில் முக்கியமாக இருபத்தி ஒன்று பதினாலு அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் சம்மதியாதபடியினாலே கர்த்தருடைய சித்தமாக கடவதென்று அமர்ந்திருந்தோம். பவுலுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் வருது இல்லையா? அகபுங்கிற ஒரு தீர்க்கதரிசி சொல்றாரு, நீங்க எருசலேம் நகருக்கு போகும்போது உங்களை கட்டி புறஜாதி மக்கள்கிட்ட ஒப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்க்க தரிசனம் வருது. ஸோ இதை கேட்ட உடனே பவுலை சார்ந்தவர்களும் அந்த ஊர்ல இருக்கிற மக்களும் என்ன பண்றாங்கன்னா பவுல்கிட்ட சொல்றாங்க, நீங்க அந்த ஊருக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. பவுல் மேல இருக்கிற அந்த பாசத்தினால அவங்க அழுது என்ன சொல்றாங்க, நீங்க அங்க போகாதீங்க, நீங்க உங்களை உங்களை போனா அங்க வந்து உங்களை கட்டி புறஜாதியின் கையில், அதாவது ரோமர் கையில ஒப்பு கொடுப்பாருங்க அந்த தீர்க்க தரிசனத்தை வந்து சொல்றாங்க. அதுக்கு அதுக்கு வந்து பவுல் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாவது வசனத்துல இருக்கு. அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைத்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசு நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல மரிப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறேன் என்றான். பவுலுக்கு வந்து ஆல்ரெடி வந்து தீர்க்க தரிசனம் சொல்லியாச்சு. தீர்க்க தரிசனம்ங்கிறது என்னன்னா கடவுளுடைய சித்தம் இல்லையா? கடவுளுடைய சித்தத்தை அறிஞ்சவர் என்ன பண்றாரு, நான் எனக்கு என்ன ஆனாலும் சரி நான் எருசலேம் போறேன் அப்படிங்கிறாரு. ஆனா அங்க இருக்கிற மக்கள் அன்பு நிமித்தம் என்ன பண்றாங்க, நீங்க போகாதீங்கன்னு சொல்றாங்க. ஸோ இதே மாதிரிதான் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கும் நடந்தது இல்லையா? இயேசு கிறிஸ்து வந்து பாடுகளை அனுபவிக்கவும் சிலுவையில் அறையப்படவும் மூன்றாம் நாள் உயிர் தெழவும் சொல்லி, அப்போ நம்ம பேதுரு என்ன சொல்றாருன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்படி எல்லாம் நடக்கக்கூடாது, தனியா கூட்டிட்டு வந்து அவர் வந்து திட்டுறார், கடிந்து கொண்டாருன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே. என்ன சொல்றாரு? அப்பாலே போ சாத்தானே. ஸோ தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக யாரெல்லாம் நிற்கிறாங்களோ, நம்மளா இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருந்தவர்களும் சரி, அவர்களுக்கு என்ன பேர் கடவுள் சொல்றாரு? அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்றாருல. மத்தேயு பதினாறு இருபத்தி மூணு, பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவர்களை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவர்களை சிந்திக்கிறாய் என்றார். பேதுரு வந்து அன்பு நிமித்தம் தான் இல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த மாதிரி ஆகக்கூடாது, சிலுவையில் அறையக்கூடாதுங்கிற அன்பு நிமித்தம் தான் சொல்றாரு. ஆனாலும் வந்து அது தேவனுடைய சித்தம் இல்லை. நிறைய நேரத்துல வந்து நம்ம தேவனுடைய சித்தம் என்ன நினைச்சிருக்கோம், நமக்கு வந்து நன்மையானது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லி நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஆனா வந்து தேவன் எப்படி பாக்குறாருன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சித்தம் இருக்கு இல்லையா? எப்படி வந்து இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து நம்மளுடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவதற்காக ஒரு சித்தம் இருக்கும், அதே மாதிரி நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சித்தம் தேவன் வச்சிருக்காரு. நம்ம ஏன் தேவனுடைய சித்தத்தின்படி நடக்க முடியலன்னா, நம்ம வந்து தேவனை வந்து நான் நம்புறதே கிடையாது இல்லையா? நம்ம ஏன் தேவனை நம்புறது இல்லைன்னா, தேவன் நம்ம மேல அன்பா இல்லை, எனக்கு எப்பவுமே தீங்கு தான் நினைப்பாருன்னு சொல்லி நம்ம அவர் மேல வந்து ஒரு எப்படி வந்து சாத்தான் ஆதாம்கிட்ட சொன்னாரோ இல்லையா, தேவன் வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஆதாம வந்து வழிவிலக பண்ணாரோ, அதே மாதிரிதான் சாத்தானும் இப்ப என்ன பண்றாரு, அந்த பொய்யை நம்ம மேல போட்டுக்கிட்டே இருக்கான். ஆனா வந்து ஒரு வசனம் அழகா சொல்லுது, யோவான் பதினேழு இருபத்தி மூணு நடுவுல நான் வாசிக்கிறேன்.
நீர் என்னில் அன்பா இருக்கிறது போல அவர்களிலும் அன்பா இருக்கிறதையும் உலகம் அறியும்படி. எப்படி வந்து கடவுள் இயேசு கிறிஸ்து மேல அன்பா இருக்கிறாரோ அதே மாதிரிதான் நம்ம மேலே அன்பா இருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரிலீஃப் ஆனது இல்லையா? இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற மாதிரியே பிதா என்ன நேசிக்கிறாராம். இயேசு கிறிஸ்துக்கு நீங்க வாழ்க்கையில நீங்க பாக்குறீங்க இல்லையா? இல்ல அவர் சிறு குழந்தையா இருக்கும்போது பாக்குறோம், ஏரோது அவரை கொல்ல நினைக்கிறாரு. ஆனாலும் தேவன் என்ன பண்றாரு? எகிப்துக்கு கூட்டிட்டு போறாரு. இல்ல இந்த சிறு குழந்தையா இருக்கும்போது அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனாலும் வந்து தேவனுடைய திட்டம் நிறைவேறுங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு? எகிப்து கூட்டிட்டு போறாரு. ஆல்ரெடி பழைய ஏற்பாட்டுல சொல்லியிருக்கு இல்லையா, என் மகனை நான் எகிப்திலிருந்து வர வரவழைத்தேன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா நாசரேத் ஊர்ல பிறக்கணும்னு சொல்லி போட்டிருக்கோம். அதனாலதான் அவர் நாசரேத் ஊர்ல பிறப்பார். அது மட்டும் இல்ல, அவர் எங்க போனாலும் இல்லையா அவர் கொலை செய்யறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு தடவை மலையில உச்சியிலிருந்து தள்ளி விட ட்ரை பண்ணுவாங்க, அங்கிருந்து கடந்து போயிடுவார். ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரை பிடிக்க வகை தேடுவாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா அவருடைய கை அவருடைய வேலை இன்னும் வராதபடியால் ஒருவனும் அவன் மேல் கைப்படவில்லைன்னு போட்டிருக்கும். யோவான் ஏழு முப்பது. இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல கல்லெறிய ட்ரை பண்ணுவாங்க. யோவான் எட்டு ஐம்பத்தொன்பது அந்த இடத்துல இருந்து மறைந்து போயிடுவார். இல்ல இன்னொரு இடத்துல நீங்க யோவான் பத்து முப்பத்தொன்பது பாத்தீங்கன்னா அவரை மறுபடியும் பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க, அவர் அங்கிருந்து கைக்கு தப்பி போயிடுவார். இதெல்லாம் எப்படிங்க நடக்கும்? நீங்க நினைச்சு பாருங்களேன். அவரை பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க, அங்கிருந்து மறைந்து போய்வாராம். ஸோ தேவன் வந்து அவருடைய வேலை இன்னும் வராதனால பிதா என்ன பண்றாரு? தப்பு வச்சுட்டே இருக்காரு. அதே மாதிரிதான் தேவனுடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும் வரைக்கும் தேவன் நம்மளை வந்து கை தப்பி வச்சுட்டே இருப்பார். ஆனா நிறைய பேர் நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா தேவனுடைய சித்தத்திலிருந்து வழி விலக செய்வாங்க. எப்படின்னா, எப்படி வந்து பவுலுக்கு அன்பா அழுது செஞ்சாங்க இல்லையா, அழுது இந்த மாதிரி செய்யாதப்பா, கடவுள் கடவுளுக்கு பிரியமானதான், ஆனாலும் உனக்கு கஷ்டமா இருக்கும்ல, நீ இந்த நீ இப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அழு அழுது நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்க, கர்த்தருடைய சித்தத்தை செய்ய விடாம பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை திட்டுவாங்க, இதெல்லாம் செய்ய முடியுமா, தேவனுடைய சித்தம் செஞ்சு அந்த உலகத்துல வாழ முடியுமான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நம்மளை திட்டி அதட்டி என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து தேவனுடைய சித்தத்தை செய்ய விடாம பண்ணுவாங்க. ஆனா நம்ம சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை என்ன, அப்பாலே போய் சாத்தானே. நம்ம என்ன பண்ணணும், தேவனுடைய சித்தத்தை நம்ம நாம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா தேவன் எப்படி இயேசு கிறிஸ்து மேல அன்பா இருந்தாரோ அதே மாதிரி நம்ம மேலேயே அன்பா வந்து நம்மளை வந்து தப்பி வைக்க வல்லவரா இருக்கார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.